நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரங்களில் நம்மை ஒப்புக்கொடுத்து நாம் ஜெபிக்கிறோம். மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று கடவுள் அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்கினார் என்ற அருமையான செய்தியோடு இன்று வருகிற இறை வாசகத்திற்கு முன்பாக நம்மை ஒப்புக் கொடுக்கிறோம். கடவுள் மனிதன் மீது மிகுந்த அக்கறை உள்ளவராக இருந்திருக்கிறார். இந்த அக்கறையுள்ள ஆண்டவரை நாம் இன்று அக்கறையோடு நினைத்து பார்த்து அவரை தொழுது கொள்ளவும் ஆராதிக்கவும் அவர் முன் மண்டியிட்டு கிடக்கிறோம். ஆண்டவரை துதித்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
இன்று திருப்பாடல் 128 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் என்கிற இந்த வார்த்தை எல்லாவற்றையும் ஆண்டு நடத்துகிறவர் என்கிற அர்த்தத்தை பெற்றிருக்கிறது. ஆகவே நம்மையும் ஆண்டு நடத்துகிறவர் ஆண்டவர். ஆகவே தான் அவருக்கு அஞ்சி நடக்க, அவர் வழியில் நாம் எப்பொழுதும் நிலைத்திருக்க அழைக்கப்படுகிறோம். இதை உணர்ந்து ஆண்டவரை பாடி துதிப்போம்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
திருப்பாடலின் வரிகள் சொல்லுகிறது, உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். நாம் உழைத்து உண்ண வேண்டும் என்பது கடவுளுடைய நியதியில் ஒன்று. நாம் உழைக்கிற பிள்ளைகளாக இருக்கிற போது நம்மை ஆண்டவர் உயர்த்தி ஆசிர்வதிக்கிறார். உழைக்கிற பிள்ளைகளினுடைய உழைப்பு இந்த பூமியை புதுப்பிக்கிறது, பண்படுத்துகிறது. கடவுளுடைய திட்டம் எதுவென்பதை நிறைவேற்ற உழைப்பு பயன்படுகிறது. ஆகவே உழைப்பை பல்வேறு விதத்தில் ஒப்புக்கொடுத்து இந்த பூமியை புதுப்பிக்கிற நாம் அனைவரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிறது, உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார், உன்னிடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர் என்று. உழைத்து கடவுளை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளுடைய குடும்பங்கள் செழித்து வளரும் என்கிற அருமையான வரிகளை இந்த திருப்பாடல் நமக்கு வெளிப்படுத்துகிறது. உழைப்பின் மகத்துவத்தை உணர்ந்த பிள்ளைகள் குடும்பத்திலே நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்தி துதிப்போம்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்நாள் எல்லாம் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிறீர். உம்முடைய கிருபைக்கு முன்பாக எங்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம். நீரே எங்களை தொடர்ந்து கரமெடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமையடைவதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.